ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் பகையாய் வந்து பாதியானாய் நாவல் பகுதி ஐந்து. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். சாதனா இனி தனக்கு கிடைக்கப் போவதில்லை என்று குணாவுக்கு உறுதியானதும் அந்த கோபம் முழுவதும் கௌரி சங்கர் மீது திரும்ப நேராக கௌரி சங்கரின் காவல் நிலையத்திற்கு வந்துவிட்டான் குணா. அவன் முன் கோபமாக வந்து அவன் நிற்க, ஏதோ வேலையாக இருந்த கௌரி சங்கர் தன் முன்னால் யாரோ வந்து நிற்பதை உணர்ந்து தலை உயர்த்தி பார்த்தான். கோபமாக நிற்கும் குணாவை கண்டதும், என்னடா உன்னால கண்டுபிடிக்க முடியாத ஏதாவது கேஸா? அப்படி ஏதாவது கேஸா இருந்தா புகார் எழுதி கொடுத்துட்டு போ, என்னால முடிஞ்சா பார்த்து செய்யறேன் அலட்சியமாக கூறிய கௌரி தன் வேலையில் கவனத்தை செலுத்த, ஆமாடா ஒரு கேஸோட தான் வந்திருக்கேன், ஆனா எனக்கு அதுல உன்னுடைய உதவி எதுவும் தேவையில்லை. மீண்டும் தலையை உயர்த்தி அவனை பார்த்தவன், அப்புறம் எதுக்குடா வந்த? நம்ம அசிஸ்டன்ட் கமிஷனர் அன்புமணி சாரோட பொண்ணு சாதனாவ ஏதோ ஒரு வெறி நாய் கடிச்சு கொதறிடுச்சான். அந்த நாய சுட்டு கொல்லவா இல்ல வெட்டி புதைக்கவான்னு உன்கிட்ட கேட்டுட்டு போலான்னு வந்தேன். நீ சொல்லு, என்ன பண்ணலாம்? குணாவை பார்த்து அலட்சியமாக சிரித்தவன், அந்த கேஸ்ல உனக்கு என்ன இவ்வளவு ஈடுபாடு? நான் கட்டிக்க போற பொண்ணுடா அவ. ஓ அப்படியா, சாரிடா மச்சான். அந்த விஷயம் கடிச்சு கொதறின அந்த வெறி நாய்க்கு தெரியாம போச்சு போல. தெரிஞ்சிருந்தா அந்த சொறி நாய் இந்த சொறி நாய்க்கு மேட்சா இருக்கும்னு சும்மா விட்டுட்டு போயிருக்கும். அப்புறம் இதுதான் கேசுனா சாரிடா மச்சான், இந்த கேஸ முடிக்க உன்னாலேயும் முடியாது, உன் அப்பனாலேயும் முடியாது. போய் வேற ஏதும் வேலை இருந்தா அத பாரு. மீண்டும் தன் வேலையில் கவனம் செலுத்தினான் கௌரி. டேய், சாதனா மட்டும் உன் மேல ஒரு சின்ன புகார் கொடுக்கட்டும், உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேண்டா. தன் வேலையை அப்படியே நிறுத்திவிட்டு தலையை உயர்த்தி குணாவை பார்த்தவன், ஒரு தடவை அவ கொடுத்த புகாருக்கு தான் இப்ப அனுபவிக்கிறா. இனி ஒரு புகார் அவ உடம்பு தாங்கும்னு நீ நினைக்கிற? நீயே புகார் கொடுக்க சொன்னாலும் அவ கொடுக்க போறதில்ல. போடா போய் உன் வேலைய பாரு. மீண்டும் தன் வேலையில் கவனத்தை செலுத்தினான் கௌரி. ஆனாலும் மனதில் எழுந்த குற்ற உணர்ச்சி அவன் மனதை கூனி குறுக செய்தது. ஒரு மாதம் ஓடியிருந்தது. ஏதோ கேஸ் விஷயமாக வெளியே புறப்பட்டு கொண்டிருந்த கௌரி சங்கரின் செல்போனுக்கு ஒரு அழைப்பு. செல்லை எடுத்து பார்த்தான். அசிஸ்டன்ட் கமிஷனர் தான் அழைக்கிறார். நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்றுதான் அழைக்கிறார். அன்றைய அந்த நிகழ்வுக்கு பிறகு எந்த ஒரு கேஸாக இருந்தாலும் கௌரி சங்கரை அவர் அழைப்பதே இல்லை. இன்று இதோ அழைத்திருக்கிறார். எதற்காக அழைக்கிறார்? அழைப்பை ஏற்க கௌரி சங்கருக்கு தயக்கமாக தான் இருக்கிறது. ஆனால் எப்படி அழைப்பை ஏற்காமல் இருப்பது? தயங்கியபடியே அழைப்பை ஏற்றுக்கொண்டான். சார், மிஸ்டர் கௌரி சங்கர், நீங்க ஃப்ரீயா இருந்தா என்னுடைய ஆபீஸ் வரைக்கும் வாங்க ப்ளீஸ். இல்ல சார், நான் ஒரு வேலை விஷயமா வெளியே கிளம்பிட்டு இருக்கேன். அந்த வேலையை பார்த்துக்க உங்க ஸ்டேஷன்ல வேற யாராவது இருக்காங்கன்னா நீங்க போக வேண்டிய அவசியம் இல்லைன்னா ப்ளீஸ் முதல்ல என்னுடைய ஆபீஸ்க்கு வாங்க. நோ சார், நான் கண்டிப்பா போய் தான் ஆகணும் என்று இழுத்தவன், ஓகே சார், நான் முதல்ல உங்க ஆபீஸுக்கே வரேன். அழைப்பை துண்டித்தவன் நேராக அன்புமணி சார் அலுவலகத்திற்கு வந்தான். அவரை கண்டதும் சல்யூட் அடித்தவன், சாரி சார் என்றான். அவர் பதில் ஒன்றும் கூறவில்லை. நான் இப்போ உங்களை எதுக்காக கூப்பிட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா? இல்ல சார், என் பொண்ணு சாதனாவை பத்தி உங்ககிட்ட பேசதான் நான் இப்போ உங்களை கூப்பிட்டேன். அவன் பதில் ஒன்றும் கூறவில்லை. அமைதியாகவே நின்றான். சிறிது நேரம் அங்கு அமைதி நிலவியது. பிளீஸ் மிஸ்டர் கௌரி, உட்காருங்க, பேசணும். Okay sir. அவர் எதிரில் இருந்த இருக்கையில் அமர்ந்தானே தவிர தலையை உயர்த்தி அவரை பார்க்கும் தைரியம் அவனுக்கு இருக்கவில்லை. மிஸ்டர் கௌரி சங்கர், உங்க வீட்டுல உங்களுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்களா? இல்ல சார், இப்ப கல்யாணம் வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவே இல்லையா? அவன் பதில் கூறவில்லை. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். சாதனா இப்போ கர்ப்பமா இருக்கா? அதிர்ச்சியோடு தலையை உயர்த்தி அவரை பார்த்தான் கௌரி சங்கர். சார், அதனாலதான் ஒரு தகப்பனா நான் உங்களை கூப்பிட்டு பேசுறேன். எனக்கு வேற வழி தெரியல. தயவு செஞ்சு என் பொண்ணை நீங்க கல்யாணம் பண்ணிக்கங்க. நீங்க மறுப்பு எதுவும் சொல்ல மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கே வீட்டுல இருக்கிற பெரியவங்களோட வந்து பொண்ணு பார்த்துட்டு போங்க. சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சிடலாம். உங்க பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை. ஆனா நீங்க முதல்ல உங்க பொண்ணுகிட்ட பேசுங்க. அவங்க கண்டிப்பா என் கூட வாழ விரும்ப மாட்டாங்க. இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கவும் மாட்டாங்க. இல்ல, இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லி அனுப்புனதே சாதனாதான். உங்ககிட்ட பேச சொன்னா, குழந்தைய அழிக்க விரும்பலன்னு சொன்னா, உங்களையும் கல்யாணம் பண்ணிக்க விரும்புறதாவும் சொன்னா. அவனால் தன் காதுகளை நம்ப முடியவில்லை. அவளா அப்படி சொன்னா சான்ஸே இல்லையே. என்ன மிஸ்டர் கௌரி சங்கர், என்ன யோசிக்கிறீங்க? எனக்கு ஒரே பொண்ணு. என் பேர்ல இருக்கிற சொத்து, அவ பேர்ல இருக்கிற சொத்து எல்லாமே அவளுக்கு தான் சொந்தம். சார், நான் அதை பத்தி எல்லாம் யோசிக்கல சார். உங்களுக்கும் உங்க பொண்ணுக்கும் பிரச்சனை இல்லைன்னா அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்ப சரி, நாளைக்கு வீட்டுல வந்து பேசுங்க. Okay sir. நடக்கும் எதையும் நம்ப முடியாமல் தான் தன் வீடு வந்து சேர்ந்தான் கௌரி சங்கர். நடந்த உண்மைகளை மறைத்து தன் அம்மா பாட்டியிடம் தனக்கு ஒரு பெண்ணை பிடித்திருப்பதாகவும் அசிஸ்டன்ட் கமிஷனர் மகள் என்றும் கூறியவன் அவருக்கும் தன்னை பிடித்து போனதால் பெண் கேட்டு வருமாறு கூறியதாகவும் கூறி அம்மா பாட்டியை அழைத்துக் கொண்டு மாலை ஐந்து மணி அளவில் சாதனா வீட்டை அடைந்தான். கோபம் கொப்பளிக்கும் முகத்தோடு அறைக்குள் அமர்ந்திருந்தவளை அப்பா அழைக்க ஒரு புன்னகையை ஒட்ட வைத்துக் கொண்டு வெளியே வந்தவள் வேலைக்கார அம்மா கொடுத்த டீ ட்ரேயை வாங்கி கொண்டு கௌரி சங்கரின் அம்மா பாட்டிக்கு டீ கொடுத்த பிறகுதான் கௌரி சங்கரிடம் டீயை கொண்டு வந்து நீட்டினாள். அவன் டீயை எடுக்கவும் அவள் கையிலிருந்து செல்போன் ஒலிக்கவும் பதறிப்போனவள் டீயை நழுவ விட்டாள். டீ அவன் தொடையில் கொட்டிவிட்டது. சட்டென்று துள்ளி எழுந்து விட்டான் கௌரி. நல்ல சூடான டீ தான். ஆனால் அவன் ஜீன்ஸ் பேண்ட் அணிந்திருந்ததால் சூட்டிலிருந்து தப்பினான். சாரி என்றவள் அழைப்பது யார் என்று பார்த்தாள். அகிலா கூப்பிடுறா, இவளுக்கு வேற வேலையே இல்ல என்றவள் அழைப்பை ஏற்றாள். ஏய், இந்த நேரம்தான் கூப்பிடுவியா? கோபமாக கேட்டாள். ஏன், என்னாச்சு? உன்னுடைய வருங்கால புருஷன் மேல சரியா டீ கொட்டலையா? என்ன பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க. டீ அவருக்கு கொடுக்கும் போது டீ அவர் மேல கொட்டிடுச்சு. சரி போனை வை, அப்புறமா கூப்பிடுறேன். அழைப்பை துண்டித்தவள், சாரி இருங்க, நான் வேற டீ எடுத்துட்டு வந்துடுறேன் என்று கூறி சமையலறைக்கு சென்றாள். நன்றாக கொதிக்க வைத்த டீயை எடுத்து கொண்டு வந்தவள் அவனிடம் நீட்ட சுதாரித்துக் கொண்டவன், டீப்போ மேல வச்சா போதும், நான் எடுத்துக்கிறேன் என்றான். குனிந்து டீப்போ மீது டீயை வைத்தவள், என்ன பயந்துட்டியா? குரலை தாழ்த்தி கேட்டாள். இதுக்கே பயந்துட்டா எப்படி? இப்பதானே என்னுடைய ஆட்டம் ஆரம்பமாகி இருக்கு. தயாரா இரு, இன்னும் நிறைய விஷயங்களை நீ சந்திக்க போற என்று கூறிவிட்டு விலகிச் சென்றாள். இவ இன்னும் திருந்தல. மனசுல பகை கொடி கட்டி பறக்குது. ஆனா குழந்தைக்காக என்ன கல்யாணம் பண்ணிக்கிறா. அவளை மட்டும் குத்தம் சொல்ல முடியுமா என்ன? நான் கூட என் குழந்தைக்காக மட்டும்தான் இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லியிருக்கேன். இல்லைன்னா நான் மட்டும் ஒத்துப்பேனா என்ன? தனக்குள் கூறிக்கொண்டான் கௌரி சங்கர். ஒரு வாரத்தில் திருமணத்தை முடித்து விடுவது என்று சாதனாவின் அப்பா கூற, எதுக்கு இவ்வளவு அவசரம்? சொந்த பந்தங்களை எல்லாம் கூப்பிட்டு நிச்சயதார்த்தத்தை முதல்ல நடத்திடலாம். பொறுமையா ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு கல்யாணத்தை வச்சுக்கலாமே பாட்டி கேட்க, அப்படிதான் நானும் நினைக்கிறேன். ஆனா என்னன்னு தெரியல, என்னுடைய மகளுடைய கல்யாணத்துக்கு முன்னாடி நான் போய் சேர்ந்துடுவேணும்னு மனசுக்குள்ள ஒரு சின்ன பயம். அதுதான் சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்க வேண்டாம் என்று கூறி சமாளித்தவர் அவர் விருப்பப்படியே ஒரே வாரத்தில் திருமணத்தை நடத்த முடிவு செய்தார். ஒரு வாரம் கண்மூடி திறப்பதற்குள் ஓடி மறைந்து விட்டது. திருமணம் மிகவும் சிறப்பாக நடந்து முடிந்தது. இரவு ஒன்பது மணி. வீட்டிலிருந்த மிகவும் நெருங்கிய உறவினர்களும் விடை பெற்றிருந்தனர். கௌரி சங்கரின் அம்மா பாட்டியின் அருகில் அமர்ந்திருந்தாள் சாதனா. சாதனா, டைம் ஒன்பது ஆயிடுச்சுமா. கௌரி மேல ரூம்ல இருப்பான், குளிக்கிறதுக்காக தான் மேல போனான். அவனை போய் கூப்பிட்டுட்டு வந்துடுமா, சாப்பிடலாம்.
அம்மா கூற, ஐயோ ஆண்டி, நான் சொல்ல மறந்துட்டேன். அவர் மேல போகும்போது எனக்கு பசி இல்ல, நைட் எதுவும் வேண்டாம், ஒரு கப் பால் மட்டும் போதும்னு சொல்லிட்டு தான் போனாரு. வயிறு சரியில்லை போல. அப்படியா? ஆமா ஆண்டி. நீ ஏதாவது சாப்பிடுமா? இல்ல வேண்டாம் ஆண்டி. அவரே சாப்பிடாம படுக்கும்போது நான் மட்டும் எப்படி? அவர் என்னதான் சாப்பாடு வேண்டான்னு சொன்னாலும் என் மனசு கேட்க மாட்டேங்குது ஆண்டி. நான் அவருக்கு சாப்பாடு எடுத்துட்டு போறேன், பாலும் எடுத்துட்டு போறேன். அவரை எப்படியாவது கட்டாயப்படுத்தி நான் சாப்பிட வச்சுடுறேன். சரிம்மா, உனக்கும் சேர்த்தே சாப்பாடு எடுத்துட்டு போ. சரி ஆண்டி. சமையல் அறைக்கு சென்றவள் ஒரு தட்டில் அவளுக்கு மட்டும் அளவாக சாப்பாடை எடுத்துக்கொண்டாள். ஒரு கப்பில் பாலையும் எடுத்துக்கொண்டு மாடிக்கு வந்தாள். பாதி சாத்திய நிலையில் இருக்கும் அரைக்கதவை காலால் தள்ளி திறந்தாள். உள்ளே வரும்போது குளித்துவிட்டு அப்போதுதான் குளியல் அறையிலிருந்து வெளியே வந்திருந்தவன் தலையை துவட்டி கொண்டிருக்க உணவை டீப்போ மீது கொண்டு வந்து வைத்தவள் கதவை சாத்தி தாழிட்டு விட்டு வந்து வசதியாக படுக்கையில் ஏறி அமர்ந்து உணவு தட்டை மடியில் எடுத்து வைத்து மெதுவாக உண்ண ஆரம்பித்தாள். என்ன இவ சாப்பாடு இங்க எடுத்துட்டு வந்து சாப்பிடுறா? தலையை துவட்டி முடித்தவன் அரை வாசலை நோக்கி நடக்க சொடக்கு போட்டு அவனை அழைத்த சாதனா, எங்க போற என்றாள். திரும்பி அவளை பார்த்தவன், எங்க போறியா? ஆமா, எங்க போற? மரியாதையா பேச கத்துக்க சாதனா. உனக்கெல்லாம் இவ்ளோ மரியாதையை தான் என்னால கொடுக்க முடியும். ரெண்டு செவிடும் பேந்துடும் பேந்துடும் பேந்துடும். என் மேல உன் சுண்டு விரல் பட்டா கூட அவ்வளவுதான், வரதட்சணை கொடுமைன்னு சொல்லி புகார் பண்ணிடுவேன். அப்புறம் நீ காலத்துக்கும் ஜெயிலுக்குள்ள இருந்து கம்பியதான் எண்ணணும். அலட்சியமாக தலையை திருப்பி கொண்டவன் கதவை திறக்க தயாராக, ஹலோ, பசிக்குதுன்னு சொல்லி அம்மா கிட்ட போய் சாப்பாடு கேட்கலான்னு கீழே போக போறியா? சாரி, உன் சாப்பாடை தான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். புரியாமல் அவளை பார்த்தான். நீதான் பசிக்கல, சாப்பாடு வேண்டாம், வயிறு சரியில்லைன்னு சொன்னியே. நானா எப்ப சொன்னேன்? மேல குளிக்க வர்றதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லிட்டு போனியே. அப்படிதான் உங்க அம்மா பாட்டி கிட்ட சொன்னேன். ஆனாலும் உன்னை பட்டினி போட மனம் இல்ல, உனக்கு சாப்பாடை நான் எடுத்துட்டு போறேன்னு சொல்லி எனக்கு மட்டும் சாப்பாடு எடுத்துட்டு வந்து வயிறு நிறைய சாப்பிட்டாச்சு. பால் எடுத்துட்டு வந்திருக்கேன், இது கூட உனக்கு கிடையாது, எனக்கு தான். பாலையும் எடுத்து குடித்தவள், இதுக்கு மேல நீ கீழே போய் எனக்கு பசிக்குதுன்னு சொல்லி உங்க அம்மா பாட்டி கிட்ட சாப்பாடு கேட்டா நாறிடும், நம்ம மேட்டர் தான். பேசாம தரையில பாய விரிச்சிட்டு இழுத்து மூடிட்டு படுத்து தூங்கு. டீப்போ மீது தட்டை வைத்தவள் சென்று கை கழுகி வந்தாள். படுக்கையில் வீழ்ந்தவள் போர்வையை தலைவழியாக இழுத்து மூடிக்கொள்ள, ஆக ஏதோ முடிவோட தான் நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்ட. போர்வையை லேசாக கீழே இறக்கியவள், ஆமா, அது கூடவா உனக்கு இன்னும் புரியல? எல்லாம் நம்ம குழந்தைக்காக தான். நம்ம குழந்தை அனாதை இல்லத்துல வளர்ந்தா நல்லாவா இருக்கும்? அப்பம் பேர் தெரியாம வளர்ந்தாலும் நல்லாவா இருக்கும்? அதனாலதான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். மீண்டும் போர்வையை தலைவழியாக மூடிக்கொண்டாள். முதல் நாளே சாப்பாட்டுல கைய வச்சு அவ ஆட்டத்தை ஆரம்பிச்சுட்டா. இன்னைக்கு நீ ஜெயிச்சிருக்கலாம், நாளைக்கு பாத்துக்கிறேன். வந்து பாயை எடுத்து விரித்தவன் படுத்து கொண்டான்.
பகுதி ஐந்து நிறைவடைந்தது. பகுதி ஆறில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.